மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பொதுவாக ஜோதிடர்கள்லாம் சொல்லும்போது இன்றைக்கி நீங்கள் வந்து பச்சை கலரில் சட்டை போடுங்க, ப்ளூ கலரில் சட்டை போடுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குன்றாங்களே, இதெல்லாம் எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க?
கிரகங்களுக்கும் நிறங்களுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் எல்லா கிரகங்களுமே சூரியனிடத்திலிருந்து ஒளியை வாங்கி கொண்டு அது அந்த ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது அந்தந்த நிறங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. பட் இந்த கிரகங்களினுடைய நிறத்திலேயே வந்து நிறைய ஒரு குழப்பங்கள், இல்லைன்னா இதுதான் இந்த கிரகத்தினுடைய நிறம் அப்படிங்கிறது அஸ்ட்ரானமர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து வைப்பாங்க. ஏன்னா இப்போ ராகுக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு கருநீலம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அது ஒரு புகை மண்டலம், அது வந்து ஒரு கிரே கலரில் இருக்கும் அப்படிங்கிறத ராகுக்கு சொல்லப்படுது. அதே மாதிரி சனி வந்து கருப்பு கலர் கிடையாது. சனியின் நிறம் வந்து வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீல நிறம், ஸ்கை ப்ளூன்னு சொல்கிறது தான் சனியினுடைய நிறம். ஸோ இப்போ இந்த நிறங்களில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, நவகிரகங்களுக்கு இந்தந்த நிறங்கள்னு சொல்லி அந்தந்த நாட்களுக்கு அந்த கலர் ட்ரெஸ் வந்து நம்ம போட்டுக்கிறோம். இது இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்கும், இல்லாமல் போகாது. இப்போ உங்களுக்கு புதன் வந்து ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது புதன்கிழமை நம்ம ஒரு பச்சை நிறத்தில் அன்றைய நாள் முழுவதும் அந்த கிரகத்தினுடைய நிறத்தை அணியும் பொழுது சூரிய ஒளி நம்ம மேலே படும் பொழுது நவகிரகத்திற்கான ஒரு எஃபெக்ட் வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ குருவுக்கு வந்து மஞ்சள், நம்ம சூரியனுக்கு வந்து சிகப்பு அப்படிங்கிறது நிறங்களுக்கான பங்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அது எந்த நேரத்தில் நம்ம அந்த நிறங்களை பயன்படுத்தணுங்கிறத ஜாதகத்தை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. இன்று டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3 மணி முதல் 4 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 5:18 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. இன்றைய திதிகள் அதிகாலை 7:46 மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 5:18 மணி வரையிலும் மகம், அதற்கு பின்பு பூரம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில விரய செலவுகளை கொடுப்பார். சனி பகவானுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
6ஆம் இடத்தில் கேது பகவானின் சஞ்சாரம் இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சில அலர்ஜி மற்றும் தும்மல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். ஏற்கனவே ஆஸ்துமா, வீசிங் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவர்கள் இது அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று ஞாயிற்றுக்கிழமை தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய நட்புகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மேஷராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு. இன்றைய நாள் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் காத்திருக்கிறது. தொலைதூர பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியான நாளாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று நன்மைகள் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றி அடையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று 10ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் சற்று அலைச்சல்கள் காத்திருக்கிறது. இன்று உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக சில நல்ல செய்தியை கேட்பீர்கள். உடல் ஆரோக்கியத்திலிருந்து பெரியவர்களினுடைய அந்த மருத்துவ செலவுகளும் இன்று குறையும். நீண்ட நாளாக மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு இன்று நற்செய்தி காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த சில சஞ்சலங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உறவினர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது இன்று நல்ல ஒரு மன அமைதி கொடுக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது வெற்றியை தரும். மேலும் இன்றைய நாளில் சில சின்ன சின்ன மன கஷ்டங்கள் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்களும் மாலை நேரத்தில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. சபரிமலை யாத்ரீகர்களுக்கு அன்னதானம் செய்வதும் மற்றும் ஐயப்பன் ஆலயத்தில் நெய் தானம் செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் இன்று தீரும். ராசிநாதன் சூரிய பகவான் சுக்கிரன் மற்றும் புதனுடன் இணைந்திருப்பது இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும்.
பெரிதளவுக்கு இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு எதுவும் ஒரு பதட்டமோ அல்லது ஒரு மனக்லேசமோ இல்லை. பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைந்திருந்தாலும் கூட இன்றைய நாள் சிம்மராசி நேயர்களுக்கு எந்த விதமான பதட்டமும் பெரிதளவுக்கு இல்லை. இன்று சிவபெருமான் ஆலயத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி பச்சை பயறு சுண்டல் செய்து நெய்வேத்தியம் செய்ய சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இடம்பெறும். இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி பகவானுடன் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த மன துயரங்களும் தீரும். இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு பல வகையான குழப்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். உறவினர்கள் மூலமாகவும் மற்றும் உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் இன்று நன்மை பயக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலய தரிசனம் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சந்திர பகவான் சனி பகவானுடன் 6ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் ஒரு அனுகூலமாகவே அமைகின்றன. லாபத்தில் இருக்கக்கூடிய கேது, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன், இப்படி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றிகளை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி, சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்கள் மனக்குறைகள் தீரும். இன்று பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு சில தேங்கி போன விஷயங்கள், உங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உயிர் கிடைக்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இந்த கிரக சேர்க்கைகள் மற்றும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுப்பார். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள் இன்று தீரும். இன்று நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்க கிரக நிலைகள் சாதகமாகவே அமைகின்றன. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடையும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த மனவேதனைகளும் மாறும். இன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப செலவு காத்திருக்கிறது. சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். பல காலமாக இருந்து வந்த குடும்ப சூழ்நிலைகளில் குழப்பங்களும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடில் இருக்கக்கூடிய உங்களினுடைய முதலீடு சம்பந்தப்பட்ட குழப்பங்களுக்கும் இன்று நல்ல ஒரு முடிவை காணலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷமும் உண்டு. விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக இன்று பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு கும்பராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் மற்றும் மனசிற்கு நல்ல ஒரு நிறைவையும் பார்க்கக்கூடியதாகவே இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இன்று தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு சில நல்ல பதில்களும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். பல நாட்களாக விட்டு போயிருந்த சொந்த பந்தங்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைவது மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள், உறவினர்களால் ஏற்படக்கூடிய குறைகளும் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் புதிய தொழில் விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். பேச்சுவார்த்தைகளில் வெற்றியும் மற்றும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன பலத்தை அதிகரிக்கும். இன்று நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.